ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் ஒரு மாதத்துக்கு மேலே வச்சு பயன்படுத்துகிற மாதிரி சூப்பரான சாதத்துக்கு இட்லி தோசைக்கெல்லாம் பொருத்தமான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு குயிக் அண்ட் ஹெல்த்தி ரெசிபி தாங்க. அவசர காலத்துலேயோ இல்லை உடம்பு முடியாத நேரத்துலேயோ இந்த பொடி இருந்துச்சுன்னா நல்லா சூடான சாதத்தோட நெய்யோ தேங்காய் எண்ணெயோ கலந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க இந்த முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/4 கப் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கிறேங்க. 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நான் ஈக்குவல் ரேஷியோவில் தான் போடுறேன். 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்திக்கிறேங்க. வெள்ளை உளுந்தை காட்டிலும் கருப்பு உளுந்தில் இன்னுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். ஸோ அதனால் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி வகையெல்லாம் அரைக்கும் போதுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். வெள்ளை எள்ளில் ஜிங்க் சத்து கூடுதலாக இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வெள்ளை எள்ளை வந்து பொடி வகைகள் அரைக்கும் போது சேர்த்திக்கிறது இன்னுமே வந்து கூடுதல் பலனை தரும். இது எல்லாத்தையுமே வந்துங்க ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்க ஆரம்பிச்சிக்கலாங்க. இன்றைக்கி பருப்பெல்லாம் வறுக்கிறதுக்கு வந்து நான் எண்ணெய் எதுவுமே சேர்த்தலை. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கைவிடாமல் வந்து இந்த அளவுக்கு வறுத்து விட்டுட்டே இருந்தாலே போதுங்க. அழகாக கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு மணத்தோட பருப்பு எல்லாம் வறுபட ஆரம்பிச்சிருங்க. கடையில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி பருப்பு பொடி வாங்குறத காட்டிலுங்க நம்ம வந்து வீட்லேயே வந்து சுத்தமாக வந்து எல்லாத்தையுமே வறுத்து அரைக்கும் போதுங்க இனிமே வந்து நல்லா ஹைஜீனாகவும் இருக்கும். அதே சமயம் நாமளே செஞ்சங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் இருக்குங்க. இப்போ பருப்பெல்லாம் வந்து நல்லா வந்து வறுத்தாச்சுங்க. நீங்கள் 2 பருப்பு எடுத்து வாயில் போட்டு பாருங்கள். நல்லா வந்து கடிப்பட்டுச்சுன்னா பருப்பு நல்லா வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வறுபட்ட பருப்புகளையெல்லாம் வந்துங்க ஒரு தட்டத்தில் மாற்றிட்டுங்க அதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே பேனை அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. இதில் 2 கைப்பிடி போல் நான் கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கிறேங்க. முருங்கைக்கீரையில் இருக்கிற அதே அளவுக்கு வந்துங்க கருவேப்பிலையிலையும் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. இதையும் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. நான் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கைவிடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் குறைஞ்சுங்க அப்படியே வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ கருவேப்பிலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. கையில் கொஞ்சமாக எடுத்து பொடி பண்ணி பாருங்கள். நல்லா பொடி ஆச்சுன்னா கருவேப்பிலை வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற பருப்பு வகைகளோடு சேர்த்திக்கலாங்க. இப்போ காரத்துக்கு ஏற்றாற் போல் காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து காரத்துக்கு மிளகும் சேர்த்திருக்கோம். ஸோ வரமிளகாயோட அளவை வந்து நீங்கள் வந்து உங்கள் கார டேஸ்ட்டுக்கு அளவுக்கு எடுத்துக்குங்க.
நான் கிட்டத்தட்ட 10 மிளகாய்க்கு மேலே எடுத்திருக்கேங்க. கூடவே வரமிளகா வறுக்கும் போது நெடி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்திக்கிறேங்க. இதையும் வந்து நல்லா கைவிடாமல் ஒரு நிமிஷம் போல் வறுத்து விடுங்க. ஆல்ரெடி வரமிளகா வந்து வெயிலில் காய போட்டு தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்ம பொடி அரைக்கிறங்காட்டிக்குங்க கொஞ்சமாக வறுத்துட்டு நம்ம பொடியை அரைச்சோம்னா இன்னும் கூடுதலாக கொஞ்சம் செல்ஃப் லைஃப் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக வந்து நான் வறுத்துக்கிறேன். இப்போ நம்ம பூண்டு வணக்க போகிறோங்க. பூண்டுக்காக மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா நம்ம வர பேனில் போட்டு இது பண்ணோம்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். ஸோ பூண்டு வதக்கிறதுக்காக மட்டும் நான் இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் கைவிடாமல் வந்து வதக்கி விட்டுக்கிறேங்க. பூண்டு வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சிங்கன்னா பூண்டுலேருந்து ஒரு விதமான கசப்பு டேஸ்ட் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் வரும்போதே வந்து பேன்லேருந்து தனி தட்டத்துக்கு மாற்றி வச்சிடலாங்க. அடுத்ததாக கூடுதல் சுவைக்காகங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி சேர்த்திக்கலாங்க. புளி சேர்த்தி அரைக்கும் போதுங்க இன்னுமே வந்து நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. புளி வணக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்த்துலைங்க. பூண்டு வணக்கிறது போக மீதி இருந்த எண்ணெய் வந்து அந்த புளியை வச்சே வந்து அந்த பேனில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான முருங்கை இலைங்க. இந்த முருங்கை இலை கிட்டத்தட்ட 2 கட்டுக்கு மேலே இருக்குங்க. இதை வந்து நான் ஆல்ரெடி கழுவி நல்லா நிழல்லையே வந்து உலர்த்தி வச்சுருக்கேங்க. இதை நம்ம வறுக்க வேண்டியதில்லை, பேனில் இருக்கிற சூடே போதுமானதுங்க. ஏன்னா இது ஆல்ரெடி நல்லா வந்து காஞ்சுங்க. கையில் நீங்கள் தொட்டிங்கனாலே வந்து நல்லா க்ரஷ் ஆகிற அளவுக்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டு நான் அந்த பேனில் இருக்கிற சூட்டை மட்டும் அப்சர்வ் பண்ணுறதுக்காகங்க நான் உள்ளே சேர்த்திட்டு நல்லா வந்து ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேங்க. முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அது வந்து சீப்பாக கிடைக்கிறங்காட்டிக்கே என்னமோ நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதில்ல. இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் அரைச்சி வச்சு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, பருப்பு வகைகள், பூண்டு, புளி இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் அளவு அதிகமாக தாங்க வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவுக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து 2 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திட்டோம்னா இன்னுமே வந்து நம்ம முருங்கைக்கீரை பொடி வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இது கூடவே வந்து நம்ம வந்து ஏற்கனவே காய வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணிட்டுங்க நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் தருதருன்னு அரைச்சாதாங்க நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு ஃபைனாக தான் அரைச்சா பிடிக்கும்னா நீங்கள் ஃபைனாகவே அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து வச்சிட்டேங்க. நீங்கள் இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம நல்லா சாதத்தோடையோ இல்லை வந்து நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வந்து இட்லி பொடி மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய வந்து இரும்பு சத்து இருக்குங்க.
சில பேர்த்துக்கு வந்து இந்த காலையில் எந்திரிச்சோன்னே தலை சுத்தல் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். முருங்கைக்கீரையை வந்து பொரியலாக சமைச்சு கொடுத்தா நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பொடி வகையாக வந்து அரைச்சி சாதத்தில் வந்து பிசைஞ்சு கொடுக்கும்போதுங்க அவங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கீரைங்கிற இந்த ஃபீல் இருக்காது. நம்ம சேனலில் ஆல்ரெடி முருங்கைக்கீரை தொக்கு, முருங்கைக்கீரை உப்பு ரெசிபியெல்லாம் இருக்குங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கீரைகளை அதிகமாக எடுத்துக்கும் போதுங்க நமக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்கும். வெளியிருந்து எந்த விதமான எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்டும் தேவையில்லைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.